கொஞ்சம் பின்னாடி தாயமன் ரவி கட்டவனுக்கு பின்னாடி கொஞ்சம் டிப்பர் கொஞ்சம் போகணும். அண்ணே டிப்பருக்காகவே நீங்க கொஞ்சம் பேப்பர் போறீங்களா தானே இங்க வர முடியும். கொஞ்சம் கோச்சிக்காம போகணும். வாயா வாயா 7000 சீட்டர் வேற உள்ள வாயா வாயா உள்ள மாடு எல்லா மாடு இங்க வந்துருச்சா? அண்ணே 15வது கைதுக்கு 15வது யாரு? சீட் நம்பர் 15 ரஞ்சித்து நீங்களே? சார் அப்படியே இருங்க, ஒரு 2 நிமிஷம் இருக்குங்க. சீக்கிரம் வேற முடியா? பாலசுந்தரம் மாட்ட சேருங்க, பாலசுந்தரம் மாட்ட சேருங்க, மாட்ட சேருங்க. பையன் நாகராசு மாட்ட சேருங்க. அதே வழியா வழியா போய் மாட்ட சேர்றாங்க. உட்காந்து சீட்டில் இருக்க ஆளுக்காக நாலு கூட்டுறாங்க. ஏன் கட்டுறான் பையன் வடிவேல் கூட்டுறாங்க உட்காந்து. நீங்க கும்பலாத மாட நடக்காம என்ன காரணம்? வெறும் மூல மாடா நடத்திட்டு இருக்கியா கொலநாட்டுல? இல்ல இல்ல வடிவேலு தலைமுறை ஏன் எங்கடா சீட்டு தலைமுறை திருவாப்பாடிக்கு சீட்டு இல்லை எங்கேயும் மாட்டேன். அந்த ஐயா விட்டு கூட்டிகளுக்கு போறவங்களை விட்டு அப்படியே ரஞ்சித்.
மணமேல்குடி இரண்டாவதாக மோகனூர் 18ஆம் படி கருப்பு AS ASPM Sriraman Servai. முதலாவதாக எஸ்பி பட்டணம் எம்எஸ்ஏ கறிக்கடை அப்துல்லா அவர்களுடைய
தூக்கி அப்படி அவ்வளோதான்.
இரண்டாவதாக இளையந்தார், மூன்றாவதாக மணமேல்குடி வடக்கு, நான்காவதாக நாகன்முயல். மொத்தம் 30 வண்டி. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க, யாரும் நின்னுக்கிறீங்க. ரெண்டு செட்டு பந்தயம், 30 வண்டி. முதலாவதாக இளையந்தாதி எம்எஸ்எம் மகான் சுகான் மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் எஸ்.என். சீனியார் இணைந்து மீண்டும் முதலாவதாக எஸ்பி பட்டணம் பாலகவனம் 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 எஸ்பி பட்டணம் எம்எஸ்ஏ கறிக்கடை அப்துல்லா இரண்டாவதாக இளையங்காடு, மூன்றாவதாக
வீடு.
சாரதிகள் பாலகவனம். முதலாவது எஸ்பி பட்டணம் எம்எஸ்ஏ கறிக்கடை அப்துல்லா ஓட்டி வருகின்ற சாரதி திருமாஞ்சோலை பிரகாஷ். தற்போது இரண்டாவதாக இளையங்காடு எம்எஸ்எம் மகான் சுகான் மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் எஸ்.எம். சீனியார் இளையங்காடு எம்எஸ்எம்
தூக்கி
தற்போது முதலாவதாக இடையன்காடு MSM Sagan சுகான் மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் எஸ் சீனியார். இரண்டாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை பிரியா தாஸ் செல்வா பிரிண்டர் தேனி மாவட்டம் வெண்டிப்பட்டி செல்வா. மூன்றாவதாக எஸ் பி பட்டணம் MSA கறிக்கடை அப்துல்லா. நான்காவதாக கோவனூர் 18ஆம் படி கருப்பர் AS KMPM Sivaraman Servai. கவனம் பைக்கிற்கு கவனம் கவனம். ஐந்தாவதாக தற்போது ஆறாவதாக வெளியூர் நரேச தேவர் மணமேல்குடி ஒன்றிய செயலாளர் சக்தி ராமசாமி மாவடிப்பட்டி கூரைய கருப்பர் டிரான்ஸ்போர்ட் இணைந்து. ஐந்தாவதாக செல்லாங்காடு பகவதி அம்மன் யுவராஜ் பிரதர் இடையன்காடு MSM இணைந்து தற்போது நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு கூவனூரா. முதலாவதாக கூவனூர் 18ஆம் படி கருப்பர் AS Puram KMPM Sivaraman Servai Ganeshamoorthy. ஓட்டி வருகின்ற சாரதி சிலாத்தனி கைலாசம் விக்கி. இரண்டாவதாக SP Pattanam MSA கறிக்கடை அப்துல்லா.
ஏன் இவ்வளவு இறக்குறாப்ல?
மூன்றாவதாக செல்லாங்காடு பகவதி அம்மன் இடையன்காடு MSM ஐந்தாவதாக இடையன்காடு MSM. ஆறாவதாக தேனி மாடிப்பட்டி கூரைய கருப்பர் டிரான்ஸ்போர்ட் ஓட்டல் நட்சத்திரா. நடைபெறுகிற சிறிய மாத்திரம் மொத்தம் 30 வண்டிகள் இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாங்க. 2 செட்டு பந்தயம். முதமாடு கோகனூர் 18ஆம் படி கருப்பர். தற்போது மூன்றாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா. மணமேல்குடி வடக்கூர் செல்வா பிரண்டர்ஸ். நான்காவதாக Thillangadu Bhagavathi Amman Yuvaraj brother Idaiyankadu MSM Sugan Sagan. ஐந்தாவதாக மீண்டும் இடையங்காடு MSM Sagan Sugan SM senior இணைந்து. ஆறாவதாக வெள்ளூர் நரேச தேவர் மணமேல்குடி திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் சக்தி ராமசாமி மாவடிப்பட்டி கூறிய கருப்பர் டிரான்ஸ்போர்ட்.
மொத்தம் 30 வண்டிகள், 2 செட்டு பந்தயம், இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாது, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. முதமாடு கோகனூர் 18ஆம் படி கருப்பர் AS Puram KMTM Sivaraman Servai Ganeshamoorthy. திருப்புங்க பாப்பா. மாட்டை வரிசை கட்டுங்க, பச்சைக்கொடியில மாட்டை வரிசை கட்டுங்க. மாட்டை வரிசை கட்டுங்க, வரிசை கட்டுங்க சொல்லிட்டேன். சாரதி உதவி சாரதி ஒரு ஆள் மட்டும் மாட்ட முடியும்.
பார்த்து பார்த்து மெதுவா திருப்பி இழுத்து இழுத்து விடுங்க, இழுத்து விடுங்க. போச்சு போச்சு போச்சு. இழுத்து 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 இழுத்து. மொத்தம் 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 எடுத்து வைப்பேன். குடி அங்க.
மாடு குடிக்காத வாங்குறா, நீங்களும் வாங்குறீங்க, சாரதி வாங்குறீங்க.
ஒரு வாங்க.
<laughs> 18ஆம் படி கருப்பர் கார் போட்டு கார் போட்டு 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 பெருசு மட்டும் ஓட்டிக்கங்க, கவனம், யாரும் அடைச்சுக்கப்படாது, அறிவிக்க மாட்டேன் பேரு. எவ்வளவு வேணாலும் கார் ரோடு பெருசு ஓட்டிக்கங்க, இங்க போகையா. முதலாடு இடையன்காடு MSM Sahan Suhan Manamelkudi ஒன்றிய கழக செயலாளர் SM senior. தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரமா எண்டிப்பட்டி செல்வாவா? தற்பொழுது முதலாவதாக தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக Sakthi brother T Mettupatti Madan army. இரண்டாவதாக இளையன்காடு MSM Sahan Suhan ஒன்றிய கழக செயலாளர் SM senior. மூன்றாவதாக கார்போர்டு கார்போர்டு கார்போர்டு. மூன்றாவதாக எண்டிப்பட்டி செல்வா மணமேல்குடி பிரியா செல்வா பிரிண்டர். நான்காவதாக SP Pattanam MSA Karaikadai Abdullah. தற்போது ஐந்தாவதாக Thillangadu Bhagavathi Amman Yuvaraj brother MSM Suhan Sahan அவர்களுடைய மாடு. கார்போர்டு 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 பைக் வாங்க, மாடு கூட வருது, தேனி மாடு கூட வருவாங்க. முதலாடு தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக சக்தி பிரதர்.
டி மேட்டுப்பட்டி மதன் ஆர்மி ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி அபிஷேக். இரண்டாவதாகவும் தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா மணமேல்குடி செல்வா பிரிண்டர். மூன்றாவதாக இடையன்காடு MSM Sahan Suhan ஒன்றிய கழக செயலாளர் SM senior. நான்காவதாக SP Pattanam MSA Karikadai Abdullah. ஐந்தாவதாக Thillangadu Bhagavathi Amman Yuvaraj brother. Idaiyankadu MSM Sahan Suhan இணைந்து. அங்கிட்ட ஓட்டுங்க வீரன். போற போற அண்ணே கண்ணு போற. அங்கிட்டே போடுறியா? மாடு வர தெரியுதா இல்லையா? என்னையா அப்படி பண்றீங்க? வரிசையில வாங்க. முதமாடு தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக Sakthi brother T Mettupatti Madan army ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி அபிஷேக். இரண்டாவதாக எண்டிப்பட்டி செல்வா மணமேல்குடி பிரியா செல்வா பிரிண்டர். ஆமா, எல்லை கூட மாடு எல்லாம் உண்ணா வருது. பேர் சொல்லிட்டேன். ரெண்டு வீடியோ ரெண்டு சைடுல வந்து இன்னும் கோடு தெளிவா எடுத்துக்கணும். ஒன்னா வந்தா நான் வல்லால முன்னாடி ஓடிட்டேன் பின்னாடி ஓடிட்டேன் சொல்லிடக்கூடாது. யாராவது ரெண்டு பேரும் போய் பேசி வச்சுக்கிறீங்க. அட்வான்ஸா போய் எல்லை கோட்டுல ஜூம் பண்ணி எடுங்க. பூத கண்ணாடி இருக்கா? அதான் முக்கியம். மதமாடு தேனி மாவட்டம் பி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக சக்தி பிரதர். அம்மா தலிக்கமா தங்கச்சி தலிக்க. ஒரு கார் போடு, கார் போடு. பார்த்து வாங்க சக்தி என்ன பொம்பளை பிள்ளை எல்லாம் ஸ்கூலுக்கு போய் கவனமா ஓட்டுனேன். போட்டு கார் போட்டு குறைக்க வேண்டாம். முன்னாடி போடு, கார் போடு, கார் போட்டு. முதலாவதாக தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக Sakthi brother T Mettupatti Madan army. இரண்டாவதாக மணமேல்குடி செல்வா பிரிண்டர் எண்டிப்பட்டி செல்வா. மூன்றாவதாக மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் SM senior Idaiyankadu MSM Sahan Suhan. ஓட்டிக்கிறங்க பெரிய ரோடு. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக Sakthi brother T Mettupatti Madan army அவர்களுடைய மாடு தேனி மாவட்டம் ஓவிலாபுரம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா மணமேல்குடி செல்வா பிரிண்டர். மூன்றாவதாக இடையன்காடு MSM Sahan Suhan Manamelkudi ஒன்றிய கழக செயலாளர் SM senior. நான்காவதாக Karikadai MSC Abdullah SP Pattanam. முதமாடு தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக சக்தி பிரதர்ஸ் மேட்டுப்பட்டி மதன் ஆர்மி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா மணமேல்குடி செல்வா பிரிண்டர். போட்டும் வீடியோ கவனம். 3 மாடு ஒன்னா வருது சொல்லிட்டு எல்லா கோடு கவனமா இருக்கணும். மூன்றாவதாக இடையன்காடு MSM Sahan Suhan. மாடு கவனம். தற்பொழுது முதலாவதாக மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் SM சீனியா. கார்போட்டம் கார்போட்டம். மதமாடு மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் SM senior Idaiyankadu MSM Sahan Suhan. Car போய்கிட்டே இருக்கட்டும். இரண்டாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா செல்வா பிரிண்டர். மதமாடு மணமேல்குடி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர் SM senior அவர்களுடைய
சுப்பையா சதீஷ் பைய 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 சிவா சுப்பையா சதீஷ் எண்டிப்பட்டி சிவா மூணு பேர் குடிச்சுங்க ஒரு ஆள் வரணும். வாங்க அமர வீடியோ காரைக்கால் போவோமா? 4 மணிக்கு தமிழ்நாடு அண்ணன் நெட்டை வாங்க. பிரயாஜி கொடியங்கடா கிழக்கா கிழக்கா ஓட்டா 4வது மணிக்கு பிரயாஜி 4வது 4 மணிக்கு முடிஞ்சு. அஞ்சாவது நம்ம ஜிலாத்தனை கொத்த கைலாசம். ஐயப்பன் வடிவேலு மேடைடா. என்னடா வடிவேலு நீ மேடைக்கு போற?